Make use of that. ஒன்றும் இல்லை, lateral thinking, analytical thinking, critical thinking, இது இருக்கிறவங்க ஜெயிக்கிறான். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் என்ன தெரியுமா? ஆர்ஐ, real intelligence. ஏன்னா ரியல் இன்டெலிஜென்ஸை போட்டு அமுக்குற ஏஐ வந்துருச்சு, ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீ கரெக்டா பயன்படுத்தணும்னா உன்னுடைய ரியல் இன்டெலிஜென்ஸை நீ இன்னும் அதிகப்படியா அதை வந்து மேம்படுத்தி நிற்கணும். அப்போது அதுக்காக தான் லெபார்டரிலாம் போய் ஒர்க் பண்றது. ஒன்றும் இல்லை, நான் நிறைய படம் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப மனசு இதுவாக இருந்துச்சுன்னா போய் படம் பார்க்க உட்காந்துருவேன். என் பையன் என்கிட்ட வந்து கேட்டான், நீ ஒரு படம் பார்க்குறியா? பார்க்குறேன்ப்பா, படம் சொல்லு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. காட்ஸில்லா மைனஸ் ஆ மைனஸ் ஒன் நான் பார்த்தேன். அந்த படத்தை பார்த்து முடிச்ச உடனே என்னுடைய பெட்ரூம் திறந்து பையன் வந்து, அம்மா பார்த்துட்டீங்களான்னு கேட்டான். பார்த்துட்டேன். ஒரே கேள்வி கேட்டாங்க, அம்மா காட்ஸில்லா யாருமான்னு கேட்டான். என்னடா இப்படி, அது ஒரு ஜப்பானிய படம். காட்ஸில்லா யாருன்னு கேட்குறேன். உனக்கு முதல்ல காட்ஸில்லா ஸ்டோரி உனக்கு தெரியுமான்னு கேட்டான். தெரியாது. அவன் சொன்னான், அம்மா ஹீரோஷிமா நாகசாகி மேல அமெரிக்கா குண்டு போட்ட போது அந்த ரேடியேஷன்ல ஒரு சின்ன பல்லி அது மேல பற்றும் அந்த ரேடியேஷன், அதுதான் காட்ஸில்லா. பெருசா வந்துடும், காட்ஸில்லாவா வந்துடும். அந்த காட்ஸில்லா கதை தான் இப்போ வந்து மைனஸ் ஒன்னு சொல்லிட்டு போட்டிருக்கான். அந்த காட்ஸில்லா அவ்வளோ பெருசுனா இந்த உலகத்தை அது எங்க பார்த்தாலும் அழிச்சிடும். அதை எவ்வளோ அழிச்சாலும் திரும்பி திரும்பி வரும். ரேடியேஷனால திரும்பி திரும்பி அதை வந்து வரும். காட்ஸில்லாவை அழிக்கவே முடியாது. அந்த காட்ஸில்லா யாருன்னா அது ஆஸ்கர் விருது பெற்ற படம். இந்த உலகத்துக்கு சத்தமா ஜப்பான் சொன்னது, என்ன நீ ரேடியேஷன் போட்டு அழிச்சல்ல, நான் தான் காட்ஸில்லா, ஜப்பான் நாடு தான் காட்ஸில்லா. இன்னைக்குங்க, இன்னைக்கு நம்ம நாடு எவ்வளவு பெரிய நாடு, ஆறு பதக்கங்கள் தாங்க. அந்த வரிசையிலேயே, ஒலிம்பிக் வரிசையில அழிஞ்சு போன ஒரு நாடு மூன்றாவது இடத்துல வந்து நிக்குது, ஜப்பான். ஜப்பான் சொல்லுதுங்க இந்த உலகத்துக்கு, நீ எந்த ரேடியேஷனால என்ன அழிச்சியோ அந்த ரேடியேஷனுடைய பவரால நான் வளர்ந்து காட்டுறேன் பாருன்னு சொல்லுதுங்க. அது வாழ்க்கையில் நமக்கான அவமானங்கள், நமக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்ற பொழுது எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் my dear children, rise like a Godzilla. வாழ்க்கையில உன்னை தள்ளி போடுறதுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் குழந்தைகளை. அம்மா சொல்றேன், பத்தொன்பது வயசு, பதினெட்டு வயசு, பதினேழு பதினெட்டு வயசுல இருக்கிற நிறைய வரும், புதுசு புதுசா வரும். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இது ரொம்ப பாதுகாப்பான இடம், வராதுன்னு. வரும் சார்.
நான் ஒன்று சொல்லட்டுமா எப்படி வரும்னு? பூட்டு, சாவி, பஸ்ஸு, கிளாஸ் ரூமு, டோரு எல்லாத்தையும் தாண்டி இது மூலமாக வரும். ஒன்றும் செய்ய முடியாது உங்களால். என் குழந்தைகளே, பதினேழு பதினெட்டு வயசுல இருக்கிறீங்க. இந்த தாய் சொல்ற இந்த நாளை குறிச்சு வச்சுக்கோ. சின்ன கனவா இருந்தாலும் ஸ்ட்ராங் ஆயிடு, ஆழமாயிடு. இவங்கெல்லாம் வியந்து பார்க்குற ஏதோ ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஃபைவ் இயர்ஸ் அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணு, உன் காலடிக்கு அது வரும். பிரபஞ்ச ரகசியம் இது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நீ எதையோ தேடுற, அது உன்னை தேடுது. எனக்கு பொம்பளை பிள்ளைங்க மேல இந்த கம்ப்ளைண்ட் குறைவு சார். அதுங்க மேலேயே இருக்குதான், அப்புறமா பேசிக்கலாம். இந்த பசங்க பசங்க கூட பரவாயில்ல சார், இந்த பெரியவங்க இருக்காங்களா அப்பாங்க, இதை குடு கொடுத்து பாருங்களேன், கையில வச்சிருப்பாங்க பாருங்க, கீழேயே வைக்க மாட்டாங்க சார். வீட்டில் பாத்ரூம் போகும்போதும் கொண்டே போவாங்க. நான் கேட்டேன், இந்த அப்பா அம்மார்கள் ஏன் இந்த ஃபோனை வந்து பாத்ரூம் போகும்போது கூட கொண்டே போறாங்கன்னா, பயமா தனியா போக, அதான் இதோட போறாங்க. அதை விட இதை தனியா விடுறதுக்கு பயம். குழந்தைகளே, have digital fasting, say no. உங்கள் தந்தைமார்களை விட, உங்கள் ஆசிரியர்களை விட வேறு தொலைவில் ஈட்டி எறிய பிறந்தவர்கள் நீங்கள் என்றால், ஏதோ ஒரு விஷயத்தில் தவறாக வந்து சேர்ந்திருக்கக்கூடிய சில சில தீமைகளுக்கு say no. Eight o'clock, eight thirty, nine o'clock switch off பண்ணா சுவிட்ச் ஆஃப் தான். நான் அதில் ஸ்க்ரீன் டைம் போட்டு வச்சிருக்கேன். டென் ஓ கிளாக் ஆஃப் ஆகிடும், ஏழு மணிக்கு தான் ஓப்பன் ஆகும். அதுலேயும் சில ட்ராவலில் நான் இது பண்ணுவேன்ல, அது அடுத்த அடுத்த வாரம் காரி துப்போம் எனக்கு, நீ எட்டு மணி நேரம் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கேன்னு. ரெண்டு மணி நேரம்னு குறைச்சிருக்கிறேன். இப்போ என்னுடைய ஆஃபீஸ் இது, it is my office. நான் குளோபலாக டிராவல் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு லேடி இருந்தாலும் I control my usage, you control your usage. வாழ்க்கையில் வேல்யூஸ் அதிகரிக்க வேண்டும் என்றால் you should know to say no. சில விஷயங்களுக்கு நோ, என் ஓ நோ. ஹே போலாம், நோ. ப்ரோஆக்டிவ், ஹே ரியாக்டிவ். என் கூட இருக்க இருந்தவங்க எல்லாருமே இங்க ஃபெயில் ஆயிட்டாங்கங்க பிளஸ் ஒன் பிளஸ் டூல. நான் ஜெயிச்சு வந்ததுக்கு காரணம் என்ன தெரியுமா? எனக்கு ஃப்ரெண்ட்ஸே கிடையாது, ஃபேன்ஸ்.
முடிஞ்சா ஃபேன்ஸை வச்சுக்கோ, ஃபேன்ஸாக இருக்காத. ஃபேன்ஸாக இருந்தால் தோத்துருவ. ஃபேன்ஸை உருவாக்குனா ஜெயிச்சிருவ. ஃபேன்ஸை எப்படி உருவாக்க போகிறாய்? எல்லா கால்குலேஷன் எல்லா கால்குலேஷன் இந்த காலேஜ்குள்ள வந்துட்டால curriculum, co curriculum, extra curriculum எல்லாத்தையும் பாரு. சொன்னாங்கல்ல சர்டிஃபிகேஷன் கோர்ஸ், எனக்கு தெரிஞ்சு த்ரீ இயர்ஸ்ல மோர் தென் எயிட்டீன் சர்டிஃபிகேஷன் நீ பண்ணலாம். பண்ணலாமா சார்? எயிட்டீன் சர்டிஃபிகேஷன் பண்ணலாம். Stay alert. உன்னுடைய கூட யாரோட நீ துணைக்கு நிக்கணும்? அவ என்ன மாதிரி உன்ன மாதிரி இருக்கிறவரோட நீ ஏன் இருக்கிற? உன்னை விட சிறப்பானவர்களோட இரு. உன்னை விட பெட்டரா யார் இருக்காங்களோ அவங்களோட இரு. ஏன் உன்ன மாதிரியே இருக்கிறவங்களோட தான் இருக்கணுமா? இன்னொரு விஷயம், நீ நினைச்சுக்காத இந்த ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லைஃப் லாங் வரும்னு. மூணு வருஷத்துல முடிஞ்சு போயிடும், நாலு வருஷம் மேக்சிமம். அப்புறம் நீ எங்கேயோ அவங்க எங்கேயோ. But don't lose your life. Life is something else. பல விஷயங்களை சினிமா பார்த்துட்டு தயவு செஞ்சு காலேஜ்குள்ள அடி எடுத்து வச்சிடாத. அது கிடையாது. சினிமால காட்டுற காலேஜ் கிடையாது ஒரிஜினலா இருக்கிற காலேஜ். இந்த காலேஜ் எக்ஸ்பீரியன்ஸ்ங்கிறதே டிஃப்ரெண்ட். நான் ஒன்னு சொல்றேன் பாரு, எப்படி வேல்யூ பண்றது இத, நான் எப்படி வேல்யூ பண்றேங்கிறத சொல்றேன். என்கிட்ட ஒரு பர்ஸ் இருந்துச்சு பாப்பா, கொண்டு வரும்போது தொலைச்சிட்டேங்க, தொலைச்சிட்டேன். நேரா ஸ்ரீராம் சார் கிட்ட வந்து சொன்னேன், சார் என்ன ப்ரொஃபஸர் பர்ஸு தொலைஞ்சிருச்சு சார். சார் எஸ்ஐடி காலேஜ்லேருந்து கிளம்புனேன் சார், சிஐடி வரணும்னு பஸ் ஏறினேன் சார், பஸ்ஸில் தொலைஞ்சிருச்சு சார். நல்லா தெரியுமா அங்கே தானே இருந்தது? ஆமாம் சார். டிக்கெட்லாம் வாங்கினேன் சார், தொலைஞ்சிருச்சு சார். இப்போ அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க சொல்லுங்க? அடுத்த கேள்வி என்ன கேட்பீங்க? Sharp sharp girls, sharp boys. அழாதே சொல்லிட்டேன் நீ, நானும் கேட்டேன் அழாதன்ட்டு. ஓகே அழலை. அப்புறம் ஆ கடைசியா அங்கதான் பார்த்தேன், கேர்லெஸ்ஸா இருந்தேன், திட்டிக்கோ. இப்போ என்ன பண்றது? அடுத்தது என்ன கேட்ப? இவ்வளோ அழுறியே, பர்ஸ்ல எவ்வளோ காசு இருந்துச்சு? சூப்பர், முப்பது ரூபா. என்ன சொல்வார் ஸ்ரீராம் சார்? நீ தான் என்ன சொல்ல சொல்ல போனா சம்பாதிக்கிறியா நீ? போனா போட்டாங்க முப்பது ரூபா தான். போனா போட்டா சார் சொல்வார் நான் தரேன் சார், பர்ஸு மூணு லட்சம் ரூபா சார். புரியுதா? ஆல்வேஸ் we think பர்சனா அதுக்குள்ள என்ன இருக்குதுன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. பர்சன் மிகப்பெரிய வேல்யூன்னு. ஒரு விஷயம் சொல்லவா பெற்றோர்களே, உங்கள் குழந்தைகள் படிப்பார்களா, முன்னுக்கு வருவார்களா, பெரிய விஷயங்களை சாதிப்பார்களா, எல்லாம் முப்பது ரூபா தான். உங்க குழந்தைகளே மூணு லட்சம் ரூபாய் அது உங்ககிட்ட இருக்குது. அதனால் அவர்களை பாராட்டுங்கள், அவர்களை கொண்டாடுங்கள். அவர்களே பெரிய சொத்து. உங்களுக்கு சொல்றேன், ஃபீஸ் கட்டுவாங்களா?
திட்டி திட்டி கொண்டாந்து விடுறாங்க, எப்ப பார்த்தாலும் அட்வைஸ் பண்றாங்க. அதெல்லாம் முப்பது ரூபா தான். நிறைய பேருக்கு, எனக்கு அப்பா இல்லை குழந்தை, அம்மா மட்டும். நிறைய இங்க இருக்கிற க்ரௌட்லயே நிறைய பிள்ளைகளுக்கு அப்பா இருக்காது. இருக்கிறவங்க கொண்டாடிக்கோங்க, அது மூணு லட்சம் ரூபா. அம்மா இருந்தாங்கன்னா கொண்டாடிக்கோங்க, அது முப்பது ரூபா கிடையாது, மூணு லட்சம் ரூபா வேல்யூ. இந்த காலேஜ்ல இருந்து எனக்கு என்ன கிடைக்கும்? காலேஜ்க்கு வந்துட்டல, காலேஜ்ல இருந்து கிடைக்கிறதெல்லாம் முப்பது ரூபா தான். காலேஜ்க்கு வந்துட்டல அது மூணு லட்சம் ரூபாய். உள்ள வந்துட்ட, உட்காந்துட்ட, டிகிரியை வந்து உன் பேர் பதிவாயிடுச்சு, இன்ஜினியரிங். இது நமக்கு கிடைத்திருக்கிறது. உலகத்தில் எத்தனையோ பேருக்கு கிடைக்காதது நமக்கு கிடைத்திருக்கின்றது. Just value that. Start value yourself from now, from today. ஒரு குழந்தைங்க அவன் போனா எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் சம்பாதிப்பான்னு சொன்ன ஒரு குழந்தை சொல்றான், I want to continue myself with C I T. அந்த குழந்தைக்கு என்னங்க கொடுத்துருக்கு இந்த காலேஜ்? நான் வியந்து பார்க்கிறேங்க அந்த குழந்தைய. பார்த்த உடனே நெருப்பு தெரிச்ச மாதிரி கண்ணில் போட்டு சொன்னார் ஸ்ரீராம் சார், மேற்படிப்புக்கு போல நீ இன்னும்? இல்ல சார், அப்ளை பண்ணிட்டேன், போயிடுவேன் சார். ஓ, அந்த மாதிரியான டேலண்டடான ஒரு குழந்தைய இந்த காலேஜ்ல அவர் ரீடைன் பண்ணி வச்சுக்கிட்டாருன்னா இந்த காலேஜ்க்கு நல்லதுதான். ஆனா இல்ல, நீ வெளியில போய் ஃப்ளை பண்ணு, வானம் ரொம்ப பெருசு, நீ மிகப்பெரிய பறவை, போ வானத்துல போய் பற என்று சொல்லக்கூடிய ஒரு சேர்மன் இந்த காலேஜில் இருக்கின்ற அந்த வினாடி வரைக்கும் நான் சொல்லுகிறேன் குழந்தைகளை, just make use of his righteousness. ஒருத்தங்களை ஜெயிக்கிறதுன்றது எப்படி தெரியுமா குழந்தைகளை? உங்களுக்கு வைராக்கியம் இருக்கான்னு எனக்கு தெரியாது. நான் ரொம்ப ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவன், எனக்கு ரொம்ப வைராக்கியம் உண்டு. எங்க எங்க கெமிஸ்ட்ரி டீச்சர் என்னை பார்த்து எப்போ பார்த்தாலும் சொல்லி, எனக்கு கெமிஸ்ட்ரி ரொம்ப பிடிக்கும் ஸ்ரீராம் சார். நான் தமிழ் டீச்சர் ஆகாம இருந்தேன்னா கெமிஸ்ட்ரி டீச்சராக போயிருப்பேன். ரொம்ப பிடிக்கும் கெமிஸ்ட்ரி எனக்கு. கெமிஸ்ட்ரி டீச்சர் என்னை பார்த்து சொல்லுவாங்க எப்போ பார்த்தாலும், அப்படிமா உருப்பட மாட்டேன் நான். அவ்வளோ கெட்ட வார்த்தை தெரியும் எனக்கு, மீசப்பட்டக்காரி நான். நீ பார்த்தேன் அவங்களை எப்படிடா ஜெயிக்கிறது இந்த அம்மா, அழகா வேற இருப்பாங்க, பியூட்டிஃபுல்லாக இருப்பாங்க, எப்படி ஜெயிக்கிறது இவங்களை? எப்படி ஜெயிச்சேன்னு தெரியுமா? அவங்க ரிட்டையர் ஆகிறதுக்குள்ள அந்த ஸ்கூலுக்கு சீஃப் கெஸ்டாக போயிட்டு வந்துட்டேன். நான் என்ன சொல்றேன், அவ்வளோதானப்பா பண்ண முடியும். ஒருத்தங்களை திட்டுறதா, என்னை திட்டுற உன்னை திட்டுறதா? இல்லை, உன் வாயிலிருந்து பாராட்டுரை வாங்குகின்ற வரைக்கும் ஓய மாட்டேன் என்று சொன்னதால் தான் நாற்பத்தி ஐந்து வயதிற்கு மேல் இருக்கக்கூடிய நான் என் வயதில், என் இனத்தில், என் மொழியில், என் ஜெண்டர்ல சாதிக்கவே முடியாத பல சாதனைகளை என்னால் சாதிக்க முடியும். அப்படியே ஆசிட் குடிக்கிற மாதிரி குடிச்சிருவேன் அவமானத்தை. பாப்ப நான் இல்லை. Don't judge the book, don't judge the book by its cover. உள்ளுக்குள்ள இரு, மிகப்பெரிய டைனோசர் மாதிரி இரு உள்ள, ஆனா வெளியில பொமரேனியன் மாதிரி காட்டுங்க. சாதாரண காட்டுறதுக்கான ஒரு சூழல் வரும், அப்போ காட்டு நீ யாருன்னு. ஆனா அதுக்கு நீ அவ்வளோ எக்யூப்டா இருக்கணுமா இல்லையா? இது துறைமுகத்தில் நிற்கப்பட்டிருக்கக்கூடிய கப்பல் கட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. கட்டப்பட அனுமதி. ஆழ்கடலை சந்திக்கின்ற பொழுது உனக்கு எந்த உதவியும் கிடைக்காது. இங்க நீ என்ன லோட் பண்றியோ அதுதான். இங்க உனக்கு இந்த நான்கு ஆண்டுகள் உனக்கு அளிக்கப்படுகின்ற இந்த திறமை, மேக் யூஸ் ஆஃப் that. ஒன்றும் இல்லை, lateral thinking, analytical thinking, critical thinking, இது இருக்கிறவங்க ஜெயிக்கிறான். இன்னைக்கு உங்களுக்கு இருக்கிற பெரிய சவால் என்ன தெரியுமா? ஆர்ஐ, real intelligence. ஏன்னா ரியல் இன்டெலிஜென்ஸை போட்டு அமுக்குற ஏஐ வந்துருச்சு, ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸ். ஆர்டிபிஷியல் இன்டெலிஜென்ஸை நீ கரெக்டா பயன்படுத்தணும்னா உன்னுடைய ரியல் இன்டெலிஜென்ஸை நீ இன்னும் அதிகப்படியா அதை வந்து மேம்படுத்தி நிக்கணும். அப்போது அதுக்காக தான் லெபார்டரிலாம் போய் ஒர்க் பண்றது. ஒன்றும் இல்லை, நான் நிறைய படம் பார்ப்பேன். எனக்கு ரொம்ப மனசு இதுவாக இருந்துச்சுன்னா போய் படம் பார்க்க உட்காந்துருவேன். என் பையன் என்கிட்ட வந்து கேட்டான், நீ ஒரு படம் பார்க்குறியா? பார்க்குறேன்ப்பா, படம் சொல்லு. எத்தனை பேர் பார்த்தீங்கன்னு தெரியல. காட்ஸில்லா மைனஸ் ஆ மைனஸ் ஒன் நான் பார்த்தேன் அந்த படத்தை. பார்த்து முடிச்ச உடனே என்னுடைய பெட்ரூம் திறந்து பையன் வந்து, அம்மா பார்த்துட்டீங்களான்னு கேட்டான். பார்த்துட்டேன். ஒரே கேள்வி கேட்டாங்க, அம்மா காட்ஸில்லா யாருமான்னு கேட்டான். என்னடா இப்படி, அது ஒரு ஜப்பானிய படம். காட்ஸில்லா யாருன்னு கேட்குற, உனக்கு முதல்ல காட்ஸில்லா ஸ்டோரி உனக்கு தெரியுமான்னு கேட்டான். தெரியாது. அவன் சொன்னான், அம்மா ஹீரோஷிமா நாகசாகி மேல அமெரிக்கா குண்டு போட்ட போது அந்த ரேடியேஷன்ல ஒரு சின்ன பல்லி அது மேல பற்றும் அந்த ரேடியேஷன், அதுதான் காட்ஸில்லா. பெருசா வந்துடும், காட்ஸில்லாவா வந்துடும். அந்த காட்ஸில்லா கதை தான் இப்போ வந்து மைனஸ் ஒன்னு சொல்லிட்டு போட்டிருக்கான். அந்த காட்ஸில்லா அவ்வளோ பெருசுன்னா இந்த உலகத்தை அது எங்க பார்த்தாலும் அழிச்சிடும். அதை எவ்வளோ அழிச்சாலும் திரும்பி திரும்பி வரும். ரேடியேஷனால திரும்பி திரும்பி அதை வந்து வரும். காட்ஸில்லாவை அழிக்கவே முடியாது. அந்த காட்ஸில்லா யாருன்னா அது ஆஸ்கர் விருது பெற்ற படம். இந்த உலகத்துக்கு சத்தமா ஜப்பான் சொன்னது, என்ன நீ ரேடியேஷன் போட்டு அழிச்சல்ல, நான் தான் காட்ஸில்லா, ஜப்பான் நாடு தான் காட்ஸில்லா. இன்னைக்குங்க, இன்னைக்கு நம்ம நாடு எவ்வளவு பெரிய நாடு, ஆறு பதக்கங்கள் தாங்க. அந்த வரிசையிலேயே, ஒலிம்பிக் வரிசையில அழிஞ்சு போன ஒரு நாடு மூன்றாவது இடத்துல வந்து நிக்குது, ஜப்பான்.
ஜப்பான் சொல்லுதுங்க இந்த உலகத்துக்கு, நீ எந்த ரேடியேஷனால என்ன அழிச்சியோ அந்த ரேடியேஷனுடைய பவரால நான் வளர்ந்து காட்டுறேன் பாருன்னு சொல்லுதுங்க. அது வாழ்க்கையில் நமக்கான அவமானங்கள், நமக்கான வாய்ப்புகள் மறுக்கப்படுகின்ற பொழுது எந்த வாய்ப்பு கிடைத்தாலும் my dear children, rise like a Godzilla. வாழ்க்கையில உன்னை தள்ளி போடுறதுக்கு நிறைய டிஸ்ட்ராக்ஷன்ஸ் வரும் குழந்தைகளை. அம்மா சொல்றேன், பத்தொன்பது வயசு, பதினெட்டு வயசு, பதினேழு பதினெட்டு வயசுல இருக்கிற நிறைய வரும், புதுசு புதுசா வரும். இவங்கெல்லாம் சொல்லுவாங்க இது ரொம்ப பாதுகாப்பான இடம் வராதுன்னு. வரும் சார். நான் ஒன்று சொல்லட்டுமா எப்படி வரும்னு? பூட்டு, சாவி, பஸ்ஸு, கிளாஸ் ரூமு, டோரு எல்லாத்தையும் தாண்டி இது மூலமா வரும். ஒன்றும் செய்ய முடியாது உங்களால். என் குழந்தைகளே, பதினேழு பதினெட்டு வயசுல இருக்கிறீங்க. இந்த தாய் சொல்ற இந்த நாளை குறிச்சு வச்சுக்கோ. சின்ன கனவா இருந்தாலும் ஸ்ட்ராங் ஆயிடு, ஆழமாயிடு. இவங்கெல்லாம் வியந்து பார்க்குற ஏதோ ஒரு இடத்த ஃபிக்ஸ் பண்ணிக்கோ. ஃபைவ் இயர்ஸ் அந்த ஃபீல்டில் ஒர்க் பண்ணு, உன் காலடிக்கு அது வரும். பிரபஞ்ச ரகசியம் இது. நீ எதை தேடுகிறாயோ அது உன்னை தேடிக்கொண்டிருக்கிறது. நீ எதையோ தேடுற, அது உன்னை தேடுது. இந்த தாம்பரத்தில் ஒரு காலேஜில் போய் இதை சொல்லிட்டேன். ஒரு பையன் எழுந்திரிச்சு கேட்குறான், நிஜமாவா மேடம், நம்பலாமா மேடம், நான் எதை தேடுகிறேனோ அது என்னை தேடுகிறதா? டேய், நான் சொன்னது வேறடா, டேய் ஏண்டா இப்படி பண்றீங்க? ஒன்று சொல்றேன், தேடாத வந்துரும். மெயின்டெனன்ஸ் கஷ்டம், முடியாது. உன்னை நீயே வளர்த்துக்கோ. இந்த எப்படி வளர்த்துக்கிறது அப்படிங்கிறதுக்கு ஒரு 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 வா விஷயம் என்னுடைய மூளையில அப்படி போன ஒரு விஷயம். நான் நான் என்ன நானும் அப்படிதான் குழந்தைகளை வச்சிருக்கிறேன். என்னை மாதிரியே நினைத்து உன்னிடத்தில் நான் ஒன்றை சொல்லிவிட்டு போகிறேன். உனக்கு ராமாயணம் தெரியுமா? நாலு அண்ணன் தம்பிங்க குழந்தைகளை யாராவது சொல்ல தெரியுமா? நாலு பேர் பேரை சார், ஏதாவது இந்த பிள்ளைங்க யாராவது அந்த நாலு பேரை கரெக்டாக எழுந்திருச்சு நின்று சொல்லிட்டாங்கன்னா நீங்க ஒரு ப்ரைஸ் கொடுக்கணும் சார். எனிபடி எழுந்திருச்சு நில்லு சொல்லு. நீ உட்கார், நீ அவன் சொல்லிட்டான் உட்கார். நீ அவனை திரும்பி பார்த்துக்கிட்டே இருந்த, நீ தான் ஃபர்ஸ்ட் கை தூக்குன. சொல்லு என்ன? ஆ
Raman, Lakshman, Bharathan, Shatrughan.
சரி, சூப்பர். இதுல உங்க எல்லாருக்கிட்டையும் சொல்றேன், நம்ம எல்லாருக்குமே ராம் தெரியும்ல, மிஸ்டர் சீதா தெரியும், லக்ஷ்மண் எல்லாருக்கும் தெரியும், பரதன் செருப்பு வச்சுக்கிட்டு போ, சத்ருக்னன் தெரியுமா? நிஜமா சொல்லு, சத்ருக்னனை தெரியுமா? யாரு, என்ன பண்ணா அவன்? இது வரைக்கும் ஏதாவது பண்ணியிருக்கானா? ஏதாவது ஏதாவது இது இருக்கா? லிட்ரேச்சரே கிடையாதுங்க. முப்பது வருஷம் ராமாயணம் படிக்கிறேனா. லக்ஷ்மணனை பத்தி குறிப்புகள் இருக்கு, பரதன் பற்றிய குறிப்புகள் இருக்கு, சத்ருகன் பற்றி குறிப்பே கிடையாது. யாருங்க இந்த சத்ருக்னன்? என்ன சொல்ல வரான் அவன்? அவனுக்கு என்ன பேரு? சத்ருக்னன்.
வசிட்டர் பேர் வைக்கிறார் சத்ருக்னன். நான் இங்க இருக்கிற எல்லா குழந்தைகளையும் என்னையும் உட்படுத்தி நான் சத்ருக்னன் சொல்றேன். அப்படி இருந்தால் நீங்க இன்னிலிருந்து என் நான் பெற்ற குழந்தைகளை இன்னிலிருந்து நீங்க அப்படி இருந்து பாருங்க. நான் சொல்ற the real hero of the epic is Shatrughna. என்ன பண்ண அவன்றதை சொல்றேன். ராமன் பிறந்தா கூடவே மூணு பேரும் பிறந்தாங்க. ராமன் கூட லக்ஷ்மணன் ஜாயின் பண்ணிட்டான். பரதன் பிறந்தான், பரதனோட போய் சத்ருக்னன் ஜாயின் பண்ணிட்டான். அவ்வளவுதான். ஒவ்வொரு பிறப்புக்கும் ஒரு நோக்கம் இருக்கு. ராமனுக்கு ராவணனை கொல்லணும், லக்ஷ்மணனுக்கு ராமனுடைய வாழ்ந்து தீரணும், பரதனுக்கு தன் பழியை நீக்கி ராமனுக்கு ராஜ்யத்தை திருப்பி கொடுக்கணும். சத்ருக்னனுக்கு என்ன வேலை? சத்ருக்னனுக்கு என்ன வேலை தெரியுமா? பரதனோட இருக்கணும். அவனுடைய வாழ்க்கை நோக்கமே பரதனோட இருக்கணும். உன் வாழ்க்கை நோக்கம் இப்போ இந்த நாலு வருஷத்துல இந்த இந்த கோர்ஸை முடிக்கணும், அவ்வளவுதான். சத்ருக்னன் என்ன பண்ணான் தெரியுமா? அவன் சத்ருனா பகைங்க, குணன்னா அழிச்சவங்க. அவன் பகை அழிச்சவன் சொல்றாங்க. எந்த போரிலும் அவன் ஈடுபடவில்லை. ஆனால் அவன் என்ன பகை அழித்தான்? அவனுக்கு பகை எது தெரியுமா? பரதனோடையே போகும்போது ராமன் அப்படி போவானாங்க. ராமன் எப்படி இருப்பானா? சர்வ சௌந்தரியத்தோட இருப்பானாங்க. Very charismatic man. அவ்வளவு சௌந்தரியமா, ராம சௌந்தரியத்துக்கு முன்னால இந்த உலகத்துல யாருமே நிக்க முடியாத அளவுக்கு சௌந்தரியவான். ஆனா சத்ருக்னனுடைய வேலை பரதனோட இருக்கு. அதனால ராம சௌந்தரியமாக இருந்தாலும் அது என் இலக்கிற்கு பகை என்பதனால் ராமனை நிமிர்ந்து கூட பார்க்காமல் பரதனோடையே வாழ்ந்து கழித்தவன் சத்ருக்னன் என்பதனால் சத்ருக்னனுக்கு வரலாற்றில் மிகப்பெரிய பெயர் உண்டு. குழந்தைகள், உங்கள் வாழ்க்கையின் இலக்கை நிறுத்துவதற்கு ராம சௌந்தரியமே வந்தாலும் அது உன் இலக்கிற்கு பகைன்னு சத்ருக்னன் போல் அதை வெட்டிட்டு உன்னுடைய வேலையை முடி. உன்னுடைய வேலை என்பது இன்றைக்கு நீ படிக்க வந்திருக்கிறாய், உன்னுடைய காரியங்களை நீ முடிக்க வேண்டும், அது மட்டும்தான் உன் இலக்கு. அப்படி இலக்கோடு நீ இருந்தால் என் குழந்தையே, நீ என்ன நினைக்கிறாயோ அதை நீ சாதிக்கலாம். நான் கூட வெளியில் போய் சொல்லலாம். நான் போனேன், ஸ்ரீராம் சார் என் முன்னால் ஒரு கால் லெட்டர் போட்டார். கால் லெட்டரை பிரித்து பார்த்தேன், எண்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் ஒரு பையனுக்கு கிடைச்சிருக்கு. நான் கூட சொல்லலாம், அந்த வாய்ப்பு உனக்கு கூட வரலாம். இது அறம் பாடுகின்ற நாக்கு, நடந்தாலும் நடந்துவிடும். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதுவாக வேண்டும் என்று முயற்சி. நான் சின்ன சின்ன சிறு குருவிங்க, நான் எனக்கு ஒண்ணுமே தெரியாது. உன் வயது ஒரு பட்டுக்குருவி. நான் சிறக விரிய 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 தான் தெரிஞ்சுக்கிட்டேன். சீ, நான் சிட்டுக்குருவியோ பட்டுக்குருவியோ இல்லை, நான் ராஜாளி.
நான் ராஜா நீ. சிறகை விரி எழு பற. பூட்டிய இருப்பு கூட்டின் கதவு திறக்கப்பட்டது. சிறுத்தையே வெளியில் வா. எலியென உன்னை இகழ்ந்தவர் நடுங்கிட புலியென செயல் செய்ய புறப்படு வெளியே. நம்பினை இருளினை விலக்க செம்புட் பறவையே சிறகை விரி எழு பற. நானும் பறந்திருக்கிறேன், வானம் விரிந்திருக்கிறது, உனக்காக காத்திருக்கிறது. வா பற. ஒரு நாள் அங்கே சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும்.
கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும்.
கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும். ஆகூழால் தோன்றும் அசைவின்மை கைப்பொருள் போகூழால் தோன்று மடி முயூவ விளக்க உரை. கைப்பொருள் ஆவதற்கு காரணமான ஊழால் சோர்வில்லாத முயற்சி உண்டாகும். கைப்பொருள் போவதற்கு காரணமான ஊழால் சோம்பல் ஏற்படும். யூட் சாலமன் பாப்பையா விளக்க உரை. பணம் சேர்வதற்கு உரிய விதி நமக்கு இருந்தால் சேர்ப்பதற்கான முயற்சி உண்டாகும். இருப்பதையும் இழப்பதற்கான விதி இருந்தால் சோம்பல் உண்டாகும். கலைஞர் விளக்க உரை. ஆக்கத்திற்கான இயற்கை நிலை சோர்வு தலை காட்டாத ஊக்கத்தை கொடுக்கும். ஊக்கத்தின் அழிவுக்கான இயற்கை நிலை சோம்பலை ஏற்படுத்தும்.